ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இரவு வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டு இப்போ தூங்குற நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து உறங்க போகிறோம். பேசிவிட்டராம் பெரிய துக்கமாக பேசுகிறார் என்ற மாரி வந்து அங்கே வந்து பேசிகிட்டே இருக்கிறார். நான் எதனா சொன்னால் இரடி பேசிட்டு தானடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் என்ன பண்ணுறது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என் வாய் வலிக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காற்று இல்லை, கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசிக்காரர் வராரு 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 வராருன்னு பார்த்தா டைமு வந்து ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் கதவே சாத்திட்டோம், ஏசிக்காக போடலாம் அப்படின்னு வந்து பார்த்தா அவன் வரத்துக்கே காணோம்.
ஹாய், ஐஸ் வாட்டர் குடிக்கிறீங்களா?
நீ எவ்வளோ தான் பேசிட்டு இருக்கிறத தெரில, நீ யார் தான் பேசுறன்னு எனக்கும் புரியல.
இப்படி வீடியோ வீடியோ கால் பண்ணி மச்சான், யூடியூப்ல மச்சான் வேணா கான்டாக்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் காட்டுங்கம்மா, யார்கிட்ட பேசுகிறேன்னு.
அவர் பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆ இதாடி சொல்ல
வள்ளியம்மா வள்ளியம்மா நான் பேர் சொல்லி சொல்லி கூப்பிடுறேன், வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஆமாம், வச்சுருந்தாங்க.
வள்ளியம்மான்னு கரெக்டா சொல்றேன்.
அது ஒரு வீடியோவில் மச்சான், வீடியோவில் அது அந்த டைலாக் அது.
வள்ளியம்மா வள்ளியம்மான்னு கரெக்டாக கூப்பிட்றேன், வச்சுக்கிட்டு இருக்கிறியான்ற மாதிரி. உண்மையாக நாங்கள் அந்த காமெடி வேற பண்ணிட்டோம், நல்லாவும் இருக்குதுன்னா அந்த காமெடி.
ம் ம் ஆமாம்.
ஆ ஆ சரி, ஒருத்தர் வந்து ஒரு அண்ணா வந்து சொன்னார், நாங்கள் அவங்க சிதம்பர ரகசியத்தை சொல்லவே மாட்டேன்றீங்களேன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அந்த சிதம்பர ரகசியம் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த சிதம்பர ரகசியம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் சொல்லிடுறேன், வாயேன் வாயேன் கொஞ்சம் சொல்லிடு.
ஏய், நான் ஃபோன் பேசுகிறேன்.
ஆனால் வேற எதுவுமே சொல்லாத.
என்ன சிதம்பரம் ரகசியம்?
ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணார்ல டீசெண்டாக, எங்கள் வீ ஆமாம் வீடியோ வந்து வீடு காலி பண்ணு.
ரெட் ரோஸா? ப்ரோ, ரெட் ரோஸ் ஐடி வந்து சீரியஸாக ஏன் கேலி பண்ணீங்க சிதம்பரம் ரகசியம்னு? சிதம்பரம் ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. கேலி பண்ணால் அங்கே வசதி இல்லைன்றதுனால இந்த பக்கம் வந்துட்டோம்.
ஆமாம், வசதி இல்லைன்றதுனால இல்லை, ஒரு நாள் ஃபுல் விளாக் நாங்கள் போடுறோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது, படம் மாரி ரிலீஸ் ஆகும்.
தள்ளுப்பா.
அது என்னைக்கு ரிலீஸ் ஆகுன்றது நாங்கள் சொல்கிறோம். படம் மாரி ரிலீஸ் ஆக போகுது, அது என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நானும். என்ன பாப்பா?
ம் ஆமாப்பா.
ஆ
என்ன சொல்ல வந்த? அதுக்குள்ளே இவர் எதாவது பேசிட்டான் சொல்கிறேன்.
பார்த்தீங்களா, வீடியோ பண்ணுறதுக்காக எதையோ எதையோ பேசிட்டேன் நான். நான்
ம்
அங்கே உக்காந்தேன், இங்கே உக்காந்த வசதியில் லாஸ்ட்டில் வந்து இங்கே உக்காந்துட்டேன்.
ம்
எவ்வளோ நேரம் தான் ஃபோன் பேச?
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுவா அந்த வஞ்சிரம் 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 தானே, தெரியும் தெரியும்.
ஒரு இடத்துல அப்பா வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா புள்ள, ஒரு இடத்துல பைத்தியம் மாரி நான் பெணாத்திட்டு இருக்கிறேன்.
அதுக்கு அந்த பொண்ணு சிரிக்கும்.
இன்னும் எங்களோட குப்பைலாம் பார்த்தீங்கன்னா, குப்பைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ காஸ்ட்லியான பணம் கொடுத்து வாங்கி கொடுத்த பொருளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அப்படியே செட் பண்ணாமல் நாங்கள் வச்சுருக்குறோம். ஸோ வந்து செட் பண்ணோம் ஒரு ரூம் ஃபுல்லாகவே. சரி ஓகே பாய் சொல்லி ஓகே.
பாய் பாய். எவ்வளோடா போதும் போ, இப்போதானே எடுத்த வண்டியே. ஏண்டா டேய், வண்டி மேட்டரில் வரேன்டா, சிங்கம் மாதிரி தலை இறங்குடா.
சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூக்கம் வந்துருச்சு, தூங்குறோம் நாங்கள். சின்னமதுரை ரகசியத்தை வந்து கண்டிப்பாக சொல்கிறோம் சொல்கிறோம் உங்களுக்காக சொல்கிறோம் நாங்கள்.
வரேன்டா வரேன். இந்த இது முடிஞ்சிச்சுன்னா தனியாக வரேன்டா.
மக்களே எது சொரிஞ்சுன்னு உக்காந்துக்கிறாரு பாருங்க. சரி ஓகே, நீ டென்ஷன் ஆகிற, பாய் பாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
பாய் பாய்.
ஆமாம்,
இவ ஒருத்தி நான் ரிலாக்ஸாக இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கிறான் மச்சான்.
ஏய் நீ சந்தோஷமா இருக்கிறது காமிக்கிறேன் உனக்கு. ஆமா சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கைய பாரு பலன்.
சந்தோஷம். என்னது என்னது சொல்லு சொல்லு. இப்போ நான் சொந்த மகத்தை நீ பார்த்தியா நீ?
ஆ
ஆ சொந்த மகத்தை பார்த்தியா நீ?
நீ சந்தோஷமா தான் இருக்கிற.
அதானே.
ஏய் நல்லா துண்டு, நல்லா ரெண்டு முட்டை தோசை துண்டு சந்தோஷமா தான் இருக்கிற நீ.
சரி சரி,
சரி ஓகே பாய் சொல்லிடு.
பாய் பாய் மக்களே.
ஆமாம்,
நல்ல நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. ஒரு சில பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு இது ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்குமே நன்றி.
கெட்ட ஃபாலோஸ்க்கும் நன்றி, என்னோட நல்ல ஃபாலோஸ்க்கும் நன்றி. கெட்ட ஃபாலோஸ் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்றது கெட்ட கெட்ட ஃபாலோஸ்க்கு தெரியும், நல்ல ஃபாலோஸ்க்கு தெரியாது. சரி நம்ம வீடியோ பார்த்து வீவா சாட்சி கொடுக்குறாங்களே அதை நினச்சிக்கிறேன் நான்.
ம் ம்
அச்சோ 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 மல்லா மச்சோ.
சார் நீ அதாவது நல்ல ஃபாலோவர்ஸ்க்கும் சரி கெட்ட ஃபாலோவர்ஸ்க்கும் நீ நல்லதுன்னு நினைப்ப, அதை சொல்லு.
ஆ ஆமாம் மக்களே, சாணுவோட மனசு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை மனசு, கெட்ட மனசு கிடையாது.
சரி.
அதனால நாங்கள் எல்லாரையும் நல்லது தான் நினைக்கும். கெட்ட ஃபாலோஸ்க்கு கூட நான் நல்லது தான் நினைப்பேன். ஆனால் கெட்ட ஃபாலோஸ்க்கு நல்ல புத்தி வராது. நான் என்ன பண்ணுறது? அதுதான் என்னப்பா. சரி ஓகே, நம்ம நம்ம தூங்க போகிற மக்களை நம்ம வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிங்குன்னு.
ஆமாப்பா,
சரி பாய் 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 பாய். ஓகே இங்கே பாரு சித்திரம் எவ்வளோ அழகாகுது.
கட் பண்ண.
இங்கே பாரு.